சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானால் முஃமின்களில் பரிபூர்ணமடைந்தவர்கள் யார் என்பதையும் உங்களிலே சிறந்த மனிதர் யார் என்பதையும் இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு திர்மிதி ஷரீஃபிலே 1162வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. மேலும் பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளிலேயும் பதிவு செய்யப்பட்ட அற்புதமான செய்தி இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன், முஃமினீன்களில் இறை நம்பிக்கையாளர்களில் ஈமானால் மிக பரிபூரணமானவர்கள் யாரென்றால் அஹ்சனுஹும் ஹுலுகா, அவர்கள் தங்களுடைய குணங்களை அழகுபடுத்தக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நற்குணமுள்ள ஒரு முஃமின் தான் ஈமானால் பரிபூரணப்படுத்தப்பட்டவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் விஷயத்தை நமக்கு சொன்னார்கள். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாரிடத்துல கல்வி இருந்து ஒழுக்கம் இல்லையோ அந்த கல்வி அவனுக்கு பயனை கொடுக்காது என்று சொல்லுவார்கள். கல்வியை கற்றிருக்கின்றான், பல பட்டங்களை பெற்றிருக்கின்றான், PhD வரைக்கும் முடித்திருக்கின்றான், ஆனால் ஒழுக்கம் இல்லை, அரைக்கால் டவுசரோடு வீட்டில் உட்கார்ந்துருக்கான். PhD படிச்சுட்டு அரைக்கால் டவுசரோட வாக்கிங் போகிறான். வீட்டுக்கு முன்னால் தாய், தந்தை, பிள்ளை அனைவர்களும் அமர்ந்திருக்கும் பொழுது அதை ஒரு மாடலாக நினைக்கின்றான். சல்லல்லாஹு சொன்னாங்க, அவன்கிட்ட கல்வியே கிடையாதுன்ட்டாங்க. மல்லா அதபலகு வலா இல்மலகு, எவனிடத்துல ஒழுக்கம் இல்லையோ அவனிடத்துல கல்வி இல்லைன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொன்னேன். அப்ப நற்குணங்கள் பரிபூரணமாக ஒரு மனிதனிடத்துல இருந்தால்தான் அவனிடத்துல இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளுமே சீராக அமையும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அதே நற்குணம் ஒரு முஃமினிடத்துல பரிபூரணமாக இருந்தால் அவன் பரிபூர்ணமாக முஃமினாக ஆக்கப்படுவான், அவன் ஈமான் பரிபூர்ணமாக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான வார்த்தையை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் வைன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்பதாக சொல்றான்.
மகத்தான கண்ணியமான நற்குணங்களோடு நீங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள், அனுப்பப்பட்டிருக்கின்றீர்கள். அந்த நற்குணத்திற்கு நீங்கள் சொந்தக்காரர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான் என்றால், அவர்களுடைய பேச்சில், அவர்களுடைய செயலில், அவர்களுடைய மன்னிக்கும் தயால தன்மையில எல்லா வகையிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நற்குணத்துல முதல் இடத்துல இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூத ஜனாசா செல்கின்ற பொழுது எழுந்து நின்றார்கள். யூதன் தானே என்று கேட்டார்கள். அது ஒரு உயிர் இல்லையா என்று கேட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒரு வயதான அம்மாவினுடைய சுமையை தோளில் சுமந்து நீங்கள் எதுவரை செல்கின்றீர்களோ அதுவரை கொண்டு வந்து தருகின்றேன் என்று சுமந்து சென்றார்கள். செல்கின்ற வரைக்கும் அந்த அம்மா முஹம்மதை திட்டிகிட்டே வந்துச்சு. முஹம்மதுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு திட்டிகிட்டே வந்துச்சு. அந்த எல்லை வந்ததற்கு பிறகு அந்த பொருளை கொடுத்த பிறகு அந்த அம்மா கேட்குது, இவ்வளவு நல்ல பிள்ளையா இருக்கியப்பா, நீ யார் அப்படின்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவ்வளவு நேரம் நீங்கள் திட்டிட்டு வந்தீங்கல்ல, அந்த முஹம்மது தான் நான் அப்படின்னு. அடுத்த நிமிடம் தீனுல் இஸ்லாத்துல அந்த வயதான அம்மா மாறுது. அப்ப நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, உண்மையிலேயே நற்குணத்தின் மூலியமாக மனிதர்களை கட்டி போட வேண்டும். அதுதான் சிறந்த பண்பு. நற்குணத்தின் மூலியமாக மனிதர்களை கட்டி போட வேண்டும். அதல்லாத துர்க்குணம் நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா எல்லா வகையான விளைவுகளையும் ஒவ்வொரு மனிதனும் சந்திப்பான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு வரி செய்தியில நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அது மட்டுமல்ல, எல்லா செயல்பாடுகளிலையும் நமக்கு நற்குணம் இருக்க வேண்டும். நம்மளுடைய குழந்தை வளர்ப்பு விஷயத்துல, பெற்றோர்களை பேணும் விஷயத்துல, நம்மளுடைய சிந்தனையில, பார்வையில, இரக்கம் காட்டும் விஷயத்துல, இப்படி எல்லா விஷயத்திலையும் நற்குணம் இருந்தால்தான் சிறந்த ஒரு வாழ்க்கையாக அது அமையும் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொன்னார்கள், வஹியாருக்கும் ஹியாருக்கும் லினிசாயிஹிம், உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் உங்களுடைய மனைவி இடத்திலே சிறந்தவராக இருக்கக்கூடியவர் உங்களிலே சிறந்தவர் என்று சொன்னார்கள். இதுதான் பெரிய சத்திய சோதனை. பெரிய சோதனைகள்ல இதுதான் பெரிய சோதனை. எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கிடலாம், திருவாசிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம், ஜமாத் தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம், ஸ்கூல்ல நல்ல பேர் வாங்கிடலாம், நண்பர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிடலாம், சக தோழர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிடலாம். எல்லாத்தையும் நல்ல பேர் வாங்கினாலும் சரி, இந்த மனைவிமார்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறது இருக்கு, அது குதிரை கொம்புதான், அது ரொம்ப கஷ்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த இடத்துல நான் ஜெயிச்சேங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்துல நான் ஜெயிச்சேன். நீங்க ஒன்றை வச்சுக்கிட்டே உங்களால் நல்ல பேர் வாங்க முடியல, நான் 11 வச்சுக்கிட்டு 11ட்டையும் நல்ல பேர் வாங்கினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 மனைவிமார்கள்ட்டையும் நல்ல பேர் நான் வாங்கினேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு சண்டை, சின்ன சின்ன மனைவிமார்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட வாய் தகராறுகள், அவர்களுக்கு மத்தியில ஏற்பட்ட அந்த விவாதங்கள், சின்ன சின்ன சண்டைகள், கோபங்கள் அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்துச்சு. அதை கையாண்ட விதங்கள் இருக்கே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்துச்சு நமக்கு. அவ்வளவு அழகான முறையில் அந்த விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையாண்டார்கள். பொதுவாகவே மனைவிமார்களிடத்துல நல்ல பேர் வாங்குவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள சிறந்தவர் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு சான்று அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கு இந்த ஆண்கள் இந்த நல்ல பேரை வாங்குறதுக்கு எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்துல கொள்ள வேண்டும். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் சரியா இருந்துட்டா ஏதோ ஓரளவு என்ன செய்யலாம், மனைவிமார்கள்ட்ட என் புருஷன் நல்லவர் அப்படிங்கிற பேரை நம்ம வாங்கிடலாம். சொல்லக்கூடிய விஷயங்கள்ல கவனமா நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா. அப்படி இல்லை அப்படின்னா போங்க அப்படிங்கிற மாதிரிதான் வரும். கடைசியா எவ்வளவுதான் நல்லா கொடுத்துட்டாலும் அதான் சலாசன் சொன்னாங்க, இங்க வாருப்பா, நீ காலம் ஃபுல்லா 50 வருஷம் 60 வருஷம் உழைச்சி கொடுத்துருப்ப, கொடுத்த பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதம் வரும். இது வரைக்கும் நீ என்னத்தை அள்ளி கொட்டி கொட்டி தந்தேன்னு கேட்டுருவாங்க. உன்கிட்ட இருந்து நான் என்னத்தை அனுபவிச்சேன், என்னத்தை இது வரைக்கும் நீ கொடுத்துருக்க, ஒரு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. 50 வருஷம் 60 வருஷத்தை குழியை தோண்டி உடனே புதைச்சிருவாங்க. ஹதீஸ் நேரடியா சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட பெண்களுடைய அந்த குணாதிசயங்களை எல்லாம் கருத்துல கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதுல மிக முக்கியமாக ஆண்கள்கிட்ட இருக்கக்கூடியது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா சகிப்புத்தன்மையோட இருக்கணும், பொறுமையோடு இருக்கணும், விட்டு கொடுத்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும், கோபங்களை சுத்தமாக விட்டுறணும். அதே போல அவர்களுடைய குடும்பத்தை சுட்டி காட்டி பேசக்கூடாது. மனைவிமார்களுடைய குடும்பத்தை ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா உங்க அத்தாவை பத்தி தெரியாதா, உங்க அம்மாவை பத்தி தெரியாதா, அப்படி இப்படின்னு அவங்க சார்ந்த விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, சுட்டி காட்டி பேசக்கூடாது. உண்மையிலேயே குறையாக இருந்தாலும் கூட நம்ம சுட்டி காட்டி பேசக்கூடாது. அதே போல உழைக்காமல் சோம்பேறியாக வீட்டில் இருக்கக்கூடாது, தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது. அதே போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல பங்கெடுத்து நாமும் வேலை செய்யணும். நபிசல்லாசன் வீடு கூட்டியிருக்காங்க, நபிசல்லாசனம் பாத்திரம் விளக்கியிருக்காங்க, நபி சல்லாசன் துணிமணி என்ன செஞ்சிருக்காங்க, துவைச்சு மடிச்சு வச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வீட்டினுடைய சமையல் வேலை பார்த்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர குழந்தைகளை முதுகுல வச்சு அந்த குதிரை விளையாட்டு விளையாண்டுருக்காங்க. எல்லா விளையாட்டுகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணியிருக்காங்க. மனைவிமார்களோட விளையாண்டுருக்காங்க, மனைவிமார்களோட விளையாண்டுருக்காங்க, பொம்மைகளை வச்சு விளையாண்டுருக்காங்க. அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல கொஞ்சம் பங்கு எடுத்துக்கணும். சரி, இன்னைக்கு நான் கூட்டுறேன், நீ பெட்டை விரிச்சு போடு, இருக்கிற பாத்திரம் பண்டங்களை நான் லேசா கழுவி வைக்கிறேன், நீ அதை பாரு, இப்படி லைட்டா என்ன செய்யணும் நம்ம சொல்லணும். பேரு நல்ல பேர் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அவங்கள்ட்ட எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நல்ல பேரை வாங்கிட முடியாது பெண்கள்கிட்ட. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யணும், அப்ப அவங்களுடைய வீட்டு வேலைகள்ல நம்ம பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து மிக முக்கியமாக கெட்ட வார்த்தைகள், அருவருப்பான விஷயங்களை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. மிக முக்கியமாக குடும்பங்கள்ல நாலு சுவற்றுக்கும் மத்தியில நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியில கொண்டு வந்து அதை ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது. வெளியில மூணாவது மனுஷத்தை அந்த விஷயத்தை சொல்லக்கூடாது. நம்ம இன்னைக்கு பேசிக்கிருவோம், அடிச்சுக்கிருவோம், கொண்டுக்குருவோம், எல்லாம் பண்ணிக்கிருவோம். அது நமக்குள்ள காலையில எந்திரிச்சு பேசிட்டு அது முடிஞ்சு போயிடும். அதை எடுத்து உடனே வந்து வீட்டுக்கு கால் பண்றது, அங்கே கால் பண்றது, இங்கே கால் பண்றது, இந்த விஷயத்தை இப்படி பண்ணிட்டார், அப்படி பண்ணிட்டார் அப்படிங்கிறத விஷயத்தை ரகசியத்தை சொல்லாமல் இருக்க வேண்டும். அதை விட மிக முக்கியமான ஒன்று நமக்கு சொல்லுவாங்க, அடுத்தவர்களுக்கு மத்தியில பிறருக்கு மத்தியில தன்னுடைய மனைவியை விட்டு கொடுத்து பேசிவிடக்கூடாது. விட்டு கொடுக்காம என்ன செய்யணும்? பேசணும். அது உள்ளக்க வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது அது வேற, ஆனா வெளியில வரும் பொழுது மனைவிமார்களை யாருக்காகவே விட்டு கொடுத்து பேசிடக்கூடாது. இதெல்லாம் சொன்ன கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். ஹதீஸுடைய இதுகளில் நம்மளுடைய மார்க்க அறிஞர்கள் சொன்ன சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதையும் தாண்டி மலை போல இருக்கின்றது நாம் சகிப்புத்தன்மையோடு வாழ்வதற்கு. இதையெல்லாம் செஞ்சாத்தேன் ஹியாருக்கும் ஹியாருக்கும் நிசாயிக்கும் சல்லல்லாஹு சொன்னாங்க, உங்க மனைவி உங்களை என் கணவன் மாதிரி வரமாட்டாரு, நல்ல மனிதரு, அந்த ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியை தரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அப்ப இன்னைக்கு ரெண்டு விதமான ஒழுக்கங்கள். ஒன்று, ஈமான் பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்றால் ஒரு மூமினுக்கு நற்குணம் இருக்க வேண்டும். உங்கள் சிறந்தவர் யார் அப்படின்னா உங்க மனைவிமார்கள்ட்ட நல்ல பேர் வாங்கக்கூடியவர் தான் சிறந்தவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்தெந்த விஷயங்களை எல்லாம் பேணி நடக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களோ அதை முழுமையாக பேணி நடக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.